வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மிகவும் புத்திசாலியான பறவை எது? ஸ்விஃப்ட், காகம், ப்ளூ ட்வீட், ஆந்தை. சரியான விடை ப்ளூ ட்வீட். சவுதி அரேபியாவின் தேசிய பழம் எது? பேரிச்சம்பழம், மாம்பழம், பலாப்பழம், கொய்யாப்பழம். சரியான விடை பேரிச்சம்பழம். இந்திய அறிவியற் கழகம் அமைந்துள்ள நகரம் எது? ஹைதராபாத், மும்பை, பெங்களூரு, புதுடெல்லி. சரியான விடை பெங்களூரு. கபடி எந்த நாட்டின் தேசிய விளையாட்டு? பங்களாதேஷ், இலங்கை, ஜப்பான், இத்தாலி. சரியான விடை பங்களாதேஷ். எத்தனை வயதிற்கு கீழே உள்ள குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது குழந்தை தொழிலாளராக கணக்காக்கப்படும்? பத்து வயது, பன்னிரண்டு வயது, பதினான்கு வயது, பதினாறு வயது. சரியான விடை பதினான்கு வயது. நோக்கியா எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனம்? America, Japan, Finland, Argentina. சரியான விடை ஃபின்லாந்து. ஜேசிபி கண்டுபிடித்தவர் யார்? John Abraham, Adam Christie, Joseph Cyril Bamford, Joseph Marconi Lather. சரியான விடை ஜோசப் சிரில் பாம்போர்ட். உலகிலேயே மிகச்சிறிய கடல் எது? ஆர்டிக் பெருங்கடல், இந்தியன் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். சரியான விடை ஆர்டிக் பெருங்கடல். மௌரீஷியஸில் காணப்படும் அழிந்து போன பறவை எது? நீல ட்வீட், ஹம்மிங் பேர்ட், டோடோ, கழுகு. சரியான விடை டோடோ. எந்த அவரை வகையை புதராக வளர்க்கலாம்? பீன்ஸ், கொண்டைக்கடலை, சோயா, ஆர்காரிம். சரியான விடை ஆர்காரிம். வீட்டிற்குள் காலணிகளுடன் நடந்தால் என்ன நடக்கும்? விபத்து, சண்டை, வறுமை, செழிப்பு.
சரியான விடை வறுமை. வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.